ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டு தோட்டத்தில் வச்ச செடிகள்லாம் எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதாங்க கீரை செடி. இது பார்த்திங்கன்னா இது கன்னிக்கீரைங்க. இது ரொம்பவே நல்லா வளர்ந்துருக்கு. இந்த கீரையை ஒரு 5 நாளில் பறிச்சிடலாங்க. பாருங்கள், செடி நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்குங்க, பார்த்தாலே தெரியும். இது பார்த்திங்கன்னா இது கொடி முருங்கைங்க, இப்போ தான் வச்சுருக்கேன். இது வெள்ளரிக்காய் செடி. இது 2-3 இடத்துல போட்டிருக்கேங்க, வாங்க பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இதுவும் வெள்ளரிக்காய் செடி தாங்க. இதுவும் கொஞ்சம் நல்லா படர்ந்துருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுவும் வெள்ளரிக்காய் செடி தான். பாருங்கள், இதுவும் வெள்ளரி செடி தான். வெள்ளரி செடி தாங்க நான் நிறைய இடத்துல போட்டிருக்கேன். பாருங்கள், இது ஃபுல்லுமே நான் வெள்ளரி செடி தாங்க விதைச்சிருக்கேன். இது பார்த்திங்கன்னா இது பரங்கிக்காய் செடிங்க. இதில் ஒரு செடி தான் இருக்குது. இது ஃபுல்லுமே நான் வெண்டைக்காய் செடி தாங்க வச்சுருக்கேன். இது கொஞ்சம் பரவாயில்லை, இப்போ தான் வளர்ந்துருக்கு. இது ஃபுல்லுமே நிறைய களைச்செடிகள் இருக்குங்க. இந்த களைச்செடிகள்லாம் சுத்தம் பண்ணாதாங்க தெரியும். களைச்செடிகள் நிறையா இருக்கிறதுனால வெண்டைக்காய் செடி தெரியலைங்க. அடுத்த வீடியோவில் களைச்செடிகள்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து பரங்கிக்காய் செடிங்க. இந்த பரங்கிக்காய் செடியோட வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. எங்கள் ஊர் சைடெல்லாம் பார்த்திங்கன்னா மழையே வரலங்க. வெயில் ரொம்ப கொளுத்தி எடுக்குதுங்க. நம்ம எவ்வளோ தான் செடிக்கு தண்ணி பிடிச்சாலும் மழை வந்தால் தாங்க செடியும் நல்லா செழிப்பாக இருக்கும். ஆடி மாதம் மழையை நம்பி தாங்க நம்ம விதையே போடுறோம். ஆனால் வெயில் ரொம்ப கொளுத்தி எடுக்குதுங்க. இதில் பார்த்திங்கன்னா நான் இப்போ தான் கொத்தரங்காய் விதை போட்டிருக்கேன். விதை இப்போ தாங்க முளைச்சிக்கிட்டே இருக்குது. இது ஃபுல்லுமே நான் கொத்தரங்காய் விதை தாங்க போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு இடம் இருந்துச்சு. இதுலேயும் சோளம் தாங்க விதைச்சிருக்கேன். பாருங்கள், இது ஃபுல்லுமே சோளம் தாங்க விதைச்சிருக்கேன். பாருங்கள், இது நம்ம ஏற்கனவே வச்சுருந்த சோளம், அதுவுமே நல்லா வளர்ந்துருக்கு. பாதி அணில் சாப்பிட்ருச்சு. இந்த சோளத்தை அணில் என்ன பண்ணுதுன்னா அதை பிடுங்கி அதை நடுவில் இருக்க தண்டை மட்டும் சாப்பிட்ருதுங்க. இது பார்த்திங்கன்னா இது கத்திரிக்காய் செடி. இந்த கத்திரி செடியோட வளர்ச்சியுமே கொஞ்சம் நல்லா இருக்குது. இதை சுற்றியுமே களை செடிகள் தான் நிறையா இருக்குது. எனக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால களை செடிகள்லாம் அப்படியே இருக்குது சுத்தம் பண்ணாமல். பாருங்கள், கத்தரி செடியுமே கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துருக்கு.
அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா தக்காளி செடி, இதுவுமே கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கு. இந்த செடிகள்லாம் நான் கடையில் தான் வாங்கி வச்சேன். தக்காளி செடி, கத்தரி செடியெல்லாம் நான் விதை போட்டு நான் வீட்டிலேயே முளைக்க வச்சுருவேங்க. வீட்டிலேயே முளைக்க வச்சு தான் நான் பிடுங்கி வைப்பேன். ஏன்னா இந்த தடவை பார்த்திங்கன்னா நான் விதை போடவே இல்லை. இந்த தடவை எல்லா செடியுமே நான் கடையில் தான் வாங்கி வச்சேன். அதனால் வளர்ச்சி கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. இந்த செடியை பாருங்கள், இது வந்து ரெட் கலர் சப்போட்டாங்க. பாருங்கள், இந்த இலையை பார்த்தாலே தெரியும் சப்போட்டா இலை மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த இலை வந்து கொஞ்சம் பெருசாக தடிமனாக இருக்கும். இந்த இலையை பார்க்கும்போது அப்படியே பிளாஸ்டிக் இலை மாதிரியே இருக்குங்க. இந்த சப்போட்டா வந்து நார்மல் சப்போட்டா மாதிரி இருக்காது, நல்லா பெரிய சைஸாக இருக்கும். இந்த பழத்தை பார்க்கும்போது நார்மல் சப்போட்டா மாதிரி தாங்க இருக்கும். ஒரு பழம் வந்து 1/4 கிலோ அளவில் வருங்க. அதை நறுக்கி பார்த்தோம்னா உள்ள ரெட் கலரில் இருக்குங்க. பாருங்கள், இதுவும் கத்தரி செடி தான். இது வேறு இடத்துல வச்சது. இதுவுமே நல்லா வளர்ந்துருக்கு. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மிளகாய் செடி வச்சுருக்கேன். பாருங்கள், இதுவுமே நல்லா வளர்ந்துருக்கு. எங்கள் ஊர் சைடு பார்த்தீங்கன்னா மழை இல்லாததுனால எல்லா செடியுமே கொஞ்சம் சுமாராக தாங்க வளர்ந்துருக்கு. மிளகாய் செடி பார்த்தீங்கன்னா எல்லா செடியுமே நல்லா வளரலைங்க. பாதி செடி நல்லா வளர்ந்துருக்கு, பாதி செடி நல்லா வளரலை பாருங்கள். ஏன்னா மழை வந்திருந்தால் எல்லாமே நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்குங்க. நம்மளும் எவ்வளோ தான் தண்ணி பிடிச்சாலும் மழை வந்தால் தான் செடியும் நல்லா செழிப்பாக வளரும். இது பார்த்திங்கன்னா இது வந்து சுரைக்காய் செடிங்க. இது வந்து ரொம்ப ஸ்லோவாக வளர்ந்துச்சுங்க. இப்போ தான் ஸ்லோவாக வளர்ந்து இப்போ தாங்க கொடி பிடிக்குது. இது எல்லாமே நம்ம தோட்டத்தில் இருக்க மரக்கன்றுங்க. இது பார்த்திங்கன்னா இது எலுமிச்சங்கன்று, இது மாங்கன்று. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாலும் மாங்கன்று. இந்த இடத்துல 2 எலுமிச்சங்கன்று வச்சுருக்கேன், நாட்டு எலுமிச்சங்கன்று. இதுவும் எலுமிச்சங்கன்று தான். இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இதுவும் எலுமிச்சங்கன்று தான் வச்சுருக்கேன். இந்த எலுமிச்சஞ்செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் காய் வைக்கலைங்க. இப்போ தான் இந்த வருஷம் தாங்க பிஞ்சு வச்சுருக்கு. 2 செடியிலுமே பிஞ்சு வச்சுருக்குங்க. இந்த மாமரமும் இந்த வருஷம் தாங்க காய் காய்ச்சிருக்கு. ஏண்டா இது பார்த்தீங்கன்னா இது கொடி எலுமிச்சங்க. இந்த கொடி எலுமிச்சையில் பார்த்தீங்கன்னா ஆல் சீசனுமே காய் இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. எல்லா நேரமும் இந்த செடியில் காய் இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இந்த செடியில் உள்ள பழத்தில் பார்த்தீங்கன்னா விதையே இருக்க மாட்டேதுங்க. இது வந்து ஹைப்ரிட் செடியாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா நான் செடி வாங்கும்போது எனக்கு இந்த செடியே ஃப்ரீயாக கொடுத்தாங்க நர்சரியில். பாருங்கள், நம்ம வச்ச சோளம் எவ்வளோ செழிப்பாக வளர்ந்துருக்குன்னு. பாருங்கள், எவ்வளோ செழிப்பாக வளர்ந்துருக்குன்னு. நம்ம போட்ட விதையிலே சோளம் தாங்க நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்கு. பாதி செடியை அணிலும் மயிலும் போட்டி போட்டு சாப்பிட்ருச்சிங்க. இல்லைன்னா இன்னமும் செழிப்பாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம கொடி காய்கறிகளுக்கு பந்தல் போட்டிருக்கோம்.
இதில் வந்து வெள்ளரிக்காய் செடி போட்டிருக்கேங்க. இதுலேயே நான் அவரைக்காயும் போட்டிருக்கேன். இன்னும் விதை முளைக்கலை. அவரைக்காய் செடி முளைச்சதுன்னா இந்த பந்தலே பத்தாது, கொடி பிடிச்சிரும். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இது புடலங்காய் செடி. புடலங்காய் செடி நிறையா போட்டிருந்தேன், ஆனால் முளைக்கவே இல்லை. இதில் ஒரு செடி தான் மிச்சம் இருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவரைக்காய் செடி விதை போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இது வந்து அவரைக்காய் செடி தான். இதில் மறுபடியுமே புடலங்காய் விதை போட்டிருக்கேன். பார்ப்போம் முளைச்சி வருதான்னு. இது பார்த்தீங்கன்னா இது வந்து அவரைக்காய் செடி தான். ஒரே ஒரு விதை தான் தொட்டியில் ஊண்டி வச்சேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்னு. நம்ம தரையில் வைக்கிறதோட தொட்டியில் வைக்கிறது நல்லா சூப்பராக வளருதுங்க. இது பார்த்தீங்கன்னா இது பாவக்காய் செடி. இதுக்கு பந்தலை பாருங்கள், என்னால் முடிஞ்சதை நான் போட்டிருக்கேன். பாருங்கள் பந்தல் சூப்பராக இருக்கா. பாவக்காய் ரொம்ப ஸ்லோவாக வளர்ந்து இப்போ தாங்க கொடி பிடிக்குது. பாருங்கள் பாவக்காய் செடியில் இப்போயே பூவெல்லாம் வைக்கிது. இது என்ன பாவக்காயின்னு தெரியல, காய்ச்சதுக்கப்புறம் தான் தெரியும். நான் விதையை கடையில் வாங்கும்போது நீல பாவக்காயின்னு தான் சொன்னாங்க. நம்ம வளர்ந்து காய்க்கட்டும், என்ன பாவக்காயின்னு பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பப்பாளி செடி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குன்னு. இப்போ தான் காய் வைக்க ஆரம்பிக்குது. பாருங்கள் பேசன் ஃப்ரூட் செடியை நல்லா வீட்டு மேலையெல்லாம் படர்ந்துடுச்சுங்க. விட்டால் வீட்டுக்குள்ளேயே போயிடும் போலங்க. இது பார்த்திங்கன்னா இது சங்குப்பூ செடிங்க. பாருங்கள் அது பாட்டு சல்லுன்னு கொடி பிடிச்சி போயிட்டே இருக்குது. அது பாட்டு கயிறு கட்டி விட்டேன்னா சல்லுன்னு சீட்டி மேலேயே படர்ந்துடுச்சுங்க. இது வந்து ஊதா கலர் சங்கு பூங்க. இது பார்த்திங்கன்னா இது பாவக்காய் செடிங்க. இது வேறு இடத்துல வச்சது. இது நல்லா கொடி பிடிச்சிருச்சு பாருங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இது பீர்க்கங்காய் செடிங்க. இது பார்த்தீங்கன்னா இது அன்னாசி பழ செடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.